ஃபர்ஸ்ட் ஆர்டரே எனக்கு ஐம்பது கிலோ வந்ததுங்க. இங்கே first போயிட்டு இங்கே ஃபர்ஸ்ட் பேட்சில் பேசிட்டு போனதுக்கப்புறம் சிவகாமி சதீஷ்குமார்னு ஒருத்தவங்க சென்னையிலேருந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஐம்பது கிலோ எனக்கு ஃபோனு நம்பர் கொடுக்கலன்னு உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணாங்க.
Very good, very ம் ஆமா ஆமா, நான் கொடுத்தேன் அவங்களுக்கு நம்பர்.
ஐம்பது கிலோ ஆர்டர் கொடுத்தாங்க.
ம்
சரிங்க கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உடனே அடுத்தடுத்து அஞ்சு கிலோ வேணும், ரெண்டு கிலோ வேணும், அடிக்கடி ஃபோன் பண்ண ஒரே நாள்லயே நிறைய ஃபோன் வந்துட்டே இருந்தது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி முப்பது கிலோ உங்களுக்கு கொடுக்குறேன், நான் அடுத்த வாரம் ரெடி பண்ணி கொடுக்குறேன்னு இப்போ என்கிட்ட வாங்கி சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க அவங்க.
Very good. பாருங்க எவ்வளோ நல்ல விஷயம் இது.
இன்னும் நிறைய பேர் வாங்கி சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
வந்து இது இவங்க வீடியோ மூலமா ரெண்டு விஷயம் உங்களுக்கு கிடைக்குது.
பருப்பெல்லாம்.
அதாவது ஒரு புதுசா தொழில் தொடங்குறவங்களுக்கு இந்த இந்த இடம் ஒரு நல்ல வாய்ப்பு. நீங்க வந்து பேசுங்க. பேசுனீங்கன்னா நீங்களும் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆயிட்டு வரலாம். அதாவது நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்டர் வரும்னு நான் சொல்ல வரல. வரும்போது நீங்க அதை வந்து தவிர்க்காம அந்த ஆர்டரை வந்து கொடுக்கணுன்றது என்னுடைய எண்ணம். இனிமே thank you Seetha, மிக சிறப்பாக பேசுனீங்க.
ரொம்ப நன்றிங்கம்மா.
இத்தனை நாள் பேசுனதை விட இப்போ அந்த அந்த ரொம்ப அருமையா பேசியிருக்கீங்க. மேலும் மேலும் சீதா வளரணும்.